தம்பதிகள் அல்லது காதலர்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பாக இருப்பார்கள். ஆனால் அதே சமயம் கடுமையாக சண்டையிட்டும் கொள்வர். அன்பு இருக்கும் இடத்தில் சண்டை ஏன் வருகிறது என மண்டையை பீத்துக் கொள்வார்கள். அதற்கு காரணம் ஒருவர் மீதான அதீத எதிர்பார்ப்பு, துணையையே முழுமையாக சார்ந்திருப்பது, முக்கியத்துவம் குறைவது போல் தோன்றுவது, நேரம் செலவிடாமை, வாக்குவாதம் ஆகியவைதான். ஒரு ஆணும் பெண்ணும் உறவை புதிதாக தொடங்குகையில் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். பின்னர் காலப்போக்கில் வேலைப்பளு, தனிப்பட்ட விருப்பங்கள், நண்பர்கள் போன்ற காரணங்களால் இந்த நேரம் செலவிடுவது குறையலாம். இதனால் துணைகளுக்குள் சண்டை வரும். துணைகளில் யாரேனும் ஒருவர் அப்படி உணர்ந்தால் சண்டை போடாமல், கோபமடையாமல், பொறுமையாக நான் தினமும் குறிப்பிட்ட நேரம் உன்னுடன் செலவிட விரும்புகிறேன் என எடுத்துக் கூறி காரியம் சாதித்துக் கொள்ளலாம். அதன் மூலம் அன்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உண்மையிலேயே கடுமையான பணிச்சுமையால் உங்கள் துணை நேரம் செலவிட முடியாமல் இருந்தால் அதனை புரிந்து கொள்ளவும் வேண்டும். வாக்குவாதத்தை தூண்டக்கூடாது. உங்கள் துணையுடன் ஏதேனும் ஒரு விஷயத்தில் முரண்படுகிறீர்கள் என்றால் அதனை நாசூக்காக எடுத்துக் கூறுங்கள். வாக்குவாதம் செய்ய நினைக்காதீர்கள். எதிர்த்தரப்பு அவ்வாறு வாக்குவாதம் செய்தாலும் அதனால் நீங்கள் ட்ரிகர் ஆகக்கூடாது. ஆக்கப்பூர்வமான உரையாடலாக இருக்க வேண்டும். அதுதான் பலனளிக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை கூடாது. ஏதேனும் ஒரு நோக்கத்திற்காக சண்டையிடலாம். சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் முறுக்கிக் கொண்டு திரிந்தால் அந்த உறவும் முறிந்து கொள்ளும். ஈகோ பார்க்காதீர்கள். துணையுடன் சண்டையிடும்போது ஈகோ பார்க்கக்கூடாது. அவர்கள் கூறுவது அனைத்தும் உங்களுக்கு எதிரானது என்று நீங்கள் கருத முடியாது. அதேபோல் உங்கள் ஈகோவை அவர்கள் பூர்த்தி செய்வார்கள் என எதிர்பார்க்க முடியாது. ஒரு கட்டத்தில் மன்னிப்பு கோருங்கள். சண்டை நல்லது. உங்கள் துணையின் நடத்தையோ வேறு எதுவோ உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் சண்டையிடுவது நல்லது. வாதம் செய்வதில் வெட்கப்பட தேவையில்லை. சண்டையை புறக்கணித்து மௌனமாக இருப்பதுதான் உறவில் நிறைய சேதத்தை ஏற்படுத்தும்.